எனக்கு ஒரு சந்தேகம். மிசோராம் மாநிலத்தில் ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் லால் சாடிங்கின்னு ஒரு பெண், ஒரு 26 வயது பெண். அந்த பெண்ணுக்கு அவங்களுக்கு என்ன வேலைன்னா, டெய்லியும் காட்டுக்குள்ளே போய் மரங்கள் வெட்டுறது, விறகுகள் சேமிச்சுட்டு வர்றது, இதுதான் அவங்களுடைய வேலையே. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தோழிகளோட சேர்ந்து காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. காட்டுக்குள்ளே போய் அவங்கவுங்க அந்த மரத்தை வெட்டுறது, இந்த விறகு சேகரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு புதர்ல இருந்து உருமுற சத்தம் கேட்டுச்சாம். இப்போ இந்த பெண் என்ன பண்ணியிருக்கா, என்னடா அதுன்னு பார்த்துட்டு ஏதாவது காட்டு பண்ணி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பாட்டுக்கு கொஞ்சம் அசால்ட்டாக வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது உருமல் சவுண்டு அதிகமாக கேட்டிருக்கு. என்னடான்னு கொஞ்சம் உத்து பார்த்துருக்காங்க. பார்த்தா அங்கே ஒரு புலி. ஆஹா, என்னடா புலி இருக்குன்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க கூட வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் புலி புலின்னு இருக்காங்க. யாரும் கண்டுக்கல, அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையில் இருந்திருக்காங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அந்த புலி ஆக்ரோஷமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெண் கையில் வந்து கோடாரி மட்டும்தான் இருக்குது. வாழ்வா சாவான்ற நிலைமை. என்னடா பண்ணுறது, ஒரு தைரியத்தை வர வச்சு அந்த புலி பாஞ்சு வரும்போது ஒரே வெட்டு மண்டையில் வெட்டியிருக்காங்க. அவ்வளோதான், அந்த புலி செத்து போச்சு. இப்போ அந்த ஊரே அவளை தூக்கி கொண்டாடுது. உண்மையாக வீரப்பெண்ணிவோ, இந்த கூட போன பொண்ணுங்க எல்லாரும் உயிரையும் காப்பாற்றிருக்கா, புலியவே தைரியமாக எதிர்த்து நின்று சாவடிச்சிருக்க அப்படின்னு எல்லாம் பெரிய லெவலில் இது பண்ணி கவர்மெண்ட்டே அவங்களுக்கு வந்து ஒரு வீர பெண்மணின்னு ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் கூட நம்ம அந்த புராணங்கள்ல எல்லாம் படிச்சிருப்போம், இந்த முறத்தால் புலி அடித்து விரட்டினாங்க அப்படின்னு எல்லாம். ஆனால் இப்போ சமீப ஒரு 46 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. அந்த பெண் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ 46 ஆண்டுகள் கடந்துருச்சு. அந்த பெண்ணுக்கு வந்து 72 வயது. அவங்களுக்கு வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. எதுவும் இது பண்ணல. இப்போ போன வெள்ளிக்கிழமை தான் இறந்துட்டாங்க. அதாவது புலியை வந்து அதோடைய வாழ்விடத்திலேயே போய் அதை கொன்ன ஒரு வீரப்பெண்ணு பேசுகிறாங்க. அந்த புலி என்னன்னா, அந்த புலியை வந்து இந்த மம்மி மாதிரி பாடம் கட்டி அந்த அருங்காட்சியகம் அவங்க அங்கே உள்ள ஒரு தலைநகர், அதாவது ஐசால்னு ஒரு இடம், மிசோராமில் உள்ள தலைநகரம். அந்த ஐசால்ன்ற இடத்துல உள்ள அருங்காட்சியகத்தில் அந்த புலியை வந்து இன்னும் வச்சுருக்காங்களாம். போய் பார்க்குறவங்களாம் இந்த வீர பொண்ணை பற்றி தான் பெருமையாக பேசுகிறாங்களாம். பட் அந்த பெண்ணுக்கு ஒரு நிலைமை பாருங்கள், புற்றுநோயால் கடந்த வெள்ளிக்கிழமை இறந்துட்டாங்க. அப்போ கூட இந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து அரசு மரியாதையோடு அடக்கம் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி வீர பெண்கள் இப்போவும் இருக்காங்க, நம்ம நாட்டில் கூட இருக்காங்க, ஏன்னா மிலிட்ரியிலலாம் இருக்காங்க, இல்லாமல் இல்லை. அதே மாதிரி காட்டுக்குள்ளே போய் விறகு எடுத்துகிட்டு வர்றது, மரம் வெட்டிட்டு வர்றதெல்லாம் இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இன்றைக்கும் காட்டுக்குள்ளெல்லாம் போகிறாங்கல்ல, இந்த மாதிரி வீர சாகசம் பண்ண பெண்கள் யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.